வணக்கம். ஜோதிடத்தில் குரு பகவான் காரக வீடுகள், அதாவது காரகம் அப்படின்னா சிக்னிஃபிகேட்டர். எப்படி வந்து சுக்கிரன் கலத்திர காரகன், திருமணத்துக்கு காரகனோ, அதே மாதிரி குரு பகவான் மேக்சிமம் ஜாதகத்தில் ஒரே கிரகம் சார், ஒரே பிளானட் சொல்லுங்க அப்படின்னா குரு பகவான் தான். ஏன்னா இருக்கிறது பன்னிரெண்டு பாவம், அதில் ஆறு பாவங்களுக்கு குரு காரக சிக்னிஃபிகேஷன் பண்ணுவார். அதாவது லக்கணத்திலிருந்து இரண்டாம் பாவம் வருவாய் ஸ்தானம், மெயினாக செல்வம், இன்கம், தங்கம், பொருள், மன்னவன் பொன்னவன். குரு பகவானை வேண்டினாலே போதும் உங்களுக்கு அந்த பேங்க் பேலன்ஸ் ஏறும். யாருடைய ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கோ நன்றாக வாழ்க்கை அவர்கள் வாழ்க்கை போகும். இப்போது மெயினாக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவம் வருவாய் ஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். பதினொன்றாம் பாவம் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம், ஆசைகள் நிறைவேறுதல், எண்ணங்கள் நிறைவேறுதல். இப்போ இந்த மெயின் இந்த ரெண்டு பாவங்களையும் இன்கம் அண்ட் ப்ராஃபிட்ஸு. ரெண்டாவது நான்காம் பாவம் கல்வி, தாய் வீடு, சொத்து, வண்டி, வாகனங்கள். ஐந்தாம் பாவம் பார்த்திங்கன்னா அதுவும் செல்வம் தான், மக்கள் செல்வம், குழந்தைகள், பூர்வ புண்ணிய பலன்கள். ஒன்பதாம் பாவம் பார்த்திங்கன்னா பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகத்தை தரக்கூடியது. அது பிறக்கும்போது யோகத்தோடு பிறக்கணும். அப்போது ஒன்பதாம் பாவத்துடன் குரு தொடர்பு இருக்க வேண்டும். தெய்வ அனுகூலம், தெய்வ கடாட்சம், திருவருள், குருவருள் எல்லாமே குரு பகவான் தருவார். பத்தாம் பாவம் தொழில், சொந்த தொழில், கரியரில் வேலைக்கு போனால் கரியர் இம்ப்ரூவ்மெண்ட்டு, இது அனைத்துமே குரு பகவான் தான். அப்போ கருங்காலி மாலையில் கொண்டக்கடல் மாலை தான் என்றுமே ஜெயிக்கும். குரு மூர்த்த ஸ்தலங்களான திருச்செந்தூர், இல்லை யாரோ தட்சிணாமூர்த்தியோ பிருகஸ்பதியோ வழிபட்டால் ஜெயிப்பீங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.